குருச்சரணம். இன்றைக்கி ரேக்கியுடைய சில நுணுக்கங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஆன்மா அப்படிங்கிறது மனம் சம்மந்தப்பட்டது, உயிர் என்பது உடல் சம்மந்தப்பட்டது இல்லையா? இது தெரிஞ்ச உண்மைதான். ஒரு சின்ன ஆழ விதையிலங்க பெரிய மரம் உருவாகிடுது. எப்படி முடியும்? யாரா அந்த ஆழ விதைக்குள்ளே அவ்வளோ பெரிய மரம் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. அது மாதிரி தான் நம்மெல்லாம் அந்த ஆழ விதைகள், இந்த பிரபஞ்சம் அவ்வளோ சக்தி கொண்ட ஒரு பிரபஞ்சம், அதை உணராமல் இருக்கோம். இந்த ஆழ விதைக்குள்ளே இந்த பிரபஞ்சமே இருக்குது, ஆனால் அதை நம்ம உணராமல் இருக்கோம். அதை உணர வைக்கிறதுக்கு தான் இந்த ரேக்கி. ஏன்னா நம்ம 70% நம்ம உடம்புல தண்ணி இருக்குது, பிரபஞ்சத்தில் 70% தண்ணி இருக்குது. அப்போ தண்ணிக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அது வந்து எந்த பவரையும் வாங்கிக்கிறோம், ஞாபக சக்தி அதுக்கு ஜாஸ்தி. அப்படி இருக்கப்ப இந்த உடம்பையும் இந்த உங்களுடைய மனசையும் அந்த ஆன்மாவுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு வேலை ஏதாவது ஒன்று செய்யப்போகுது அப்படின்னா அது ரேக்கிங்கிற இந்த தீட்சை. இந்த தீட்சையில் அவ்வளோ ஒரு நன்மைகள் கிடைக்கின்றது. சரி, உங்களுக்கு தெரியுமா, நம்ம கர்ப்பப்பையில் முதல்ல ஆரம்பிக்கிறப்ப 0.0000001 கிராம் அவ்வளோதான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் 143 கிலோ, 70 கிலோ, 60 கிலோலாம் ஆகும். இது யாராலும் நம்ப முடியுமா? தொம்ப தூண்டு இருந்த இது இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டமே அப்படி யாருக்காவது தெரியுமா? இது தெரியாது. அப்போ இதெல்லாமே இந்த பிரபஞ்ச விதிக்குள்ளே அமைக்கப்பட்டது தான். எல்லாமே பிரபஞ்ச சக்தி. அந்த சக்திக்குள்ளே ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அது ஒன்று சொல்லுவாங்க, அதான் விஷ்ணு என்ன பண்ணாராம், கூட நாரதா இருந்துகிட்டே இருந்தாராம். எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு கவலையாக இருக்குது, மனசே சரியில்லை விஷ்ணு அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு விஷ்ணுக்கு சிரிப்பு வந்துச்சான். அப்படியா, அப்போ நீ தீர்த்த யாத்திரை போயிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் நேராக கங்கைக்கு வந்தாராம். கங்கைக்கு வந்து இறங்கின உடனே அவங்க ஒரு பெரிய மீன் வந்துச்சான். நாரதர சுவாமி நல்ல வேலைக்கு வந்தீங்க, எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கும், தண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சான். நாரத கோவம் வந்துச்சான். ஏன்டா இருக்கு தங்க கங்கை நீருக்குள்ளே தண்ணி ஏன்டா கேட்குற, அதே குடி அப்படின்னாராம். அப்படித்தானே நீங்களும் கேட்குறீங்க, உங்கள் பக்கத்துலேயே விஷ்ணுவை வச்சுக்கிட்டு நீங்கள் கஷ்ட கஷ்டம் கவலை கவலைன்னு சொல்லலாமா சாமின்னு கேட்டுச்சான். அப்போ அவர் புரிஞ்சிச்சா, அது மாதிரி தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டு இவ்வளோ சக்திகளை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே போக தெரியாமல் கஷ்ட கஷ்டம் நஷ்டம் நஷ்டம் ஐயோ முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். இதை வழிகாட்டுறதுக்கு தாங்க இந்த அற்புதமான ரேக்கி பிரபஞ்ச சக்தி. புரிஞ்சுதுங்களா? இதில் யாரெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10 வயசுக்கு மேலே யாருமா கற்றுக்கலாம். ஜாதி மதம் அதெல்லாம் கிடையாது, படிப்பெல்லாம் தேவையில்லை, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா கணக்கு இல்லை, என்ன வேணுமாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அதை கடைப்பிடிக்கணும், அவ்வளோதான். அதை யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். நம்பவும் வேண்டாம், நம்பிக்கை வைக்கவும் வேண்டாம். செஞ்சிங்கன்னா போதும். It's a system. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இது சிஸ்டம். அது மட்டும் இல்லை, இது என்னங்க எல்லாமே சரி பண்ணிடுமா? இதில் வேறு A to Z use பண்ணுங்கள், நல்லானா நல்லது, நல்லானா ரொம்ப நல்லது. அது எனக்கு அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா புரிஞ்சுக்கணும் என்ன ஃப்ரீக்குவன்சியில் ஒவ்வொரு மனிதனும் இருக்கின்றான், அவனுடைய கார்மிக் இஷ்யூஸ் என்னென்ன எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்ண முடியாது இல்லையா? அப்படி பண்ணுறப்ப சில பேருக்கு ஒரு நாளில் சரியாக போயிடும், ஒரு நாளில் பெரிய ஆளானவங்களாம் இருக்காங்க. அதே போல் சில பேருக்கு கொஞ்ச நாள் எடுக்கும். ஆனால் நிறைய பேர் நல்லா இருக்காங்க தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும் இல்லையா? அடுத்தது, ஒரு மனிதனில் யார் ரொம்ப சிறந்தவன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவன் ஒருவன் நான் சிறந்தவன்னு நிரூபிக்கப்பட வேண்டாம்னு நினைக்கானோ அவன் தாங்க. எனக்கு அடையாளமே எனக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் சிறந்த மனிதன். சிறந்த மனிதங்கிறது என்னன்னா, யாருக்கு நான் நிரூபிக்க வேண்டாம், எனக்கு அந்த ஆசை கிடையாது அப்படிங்கிற பெரிய மனுஷன். அது மாதிரி இதில் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியங்கள்லாம் கிடையாது. நான் இதை பண்ணினேன், இந்த ரேக்கி எனக்கு இவ்வளோலாம் கிடச்சிது அப்படிங்க நிரூபிக்க வேண்டிய அவசியங்கள்லாம் கிடையாது. ஏன்னா நல்ல மனித அடையாளம் எதையுமே நிரூபிக்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனிப்பிறவி. ஒவ்வொருத்தர்ட்டையும் யார் யாரு போலையுமே கிடையாது. மனசாலும் சரி, எண்ணங்களா, மனசு எண்ணங்கள் ரெண்டுமே ஒன்று, எண்ணங்களாலும் சரி உடலாலும் சரி, even though the anatomical physiological function is the same, but ஒரு இடத்துல அவன் வேறுபட்டவன். யாருக்கா ஒரே மாதிரி மூஞ்சி இருக்கா? இவ்வளோ ஆண்கள் இருக்காங்க, இவ்வளோ பெண்கள் இருக்காங்க, யாருக்கா கண்ணு பின்னால் இருக்கா, மூக்கு பின்னால் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் அந்த கவுடன் ஏஷியாவில் இருந்தாலும் ஆண்டவன் தனித்தனியான ஒரு தத்துவத்தை கொடுத்துட்டாப்புல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தத்துவம், அந்த தத்துவங்கள் தானாத்தான் உணர முடியும். சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, இப்போ நான் நல்லா இருக்கிறேன், சில பேர் பார்த்தோன்னே அப்பா இந்த அம்மா மட்டும் இப்படி இருக்காங்களே, எவ்வளோ நமக்கு முடியலையே அப்படி நினைக்கிறத விட இவங்கள்ட்ட நம்ம நல்லதை எடுத்துக்கொள்ளாமே, இவங்க ஆறாலேருந்து நம்ம நன்மைகளை எடுத்துக்கணும், எனக்கு உங்கள் ஆறாலேருந்து நல்லது கிடைக்கட்டும்னு நினைக்க பழகுங்க. எப்போ ரொம்ப பெரிய பணக்காரங்களை பார்த்துட்டா உடனே அவங்க ஆறா பார்த்து எனக்கு உங்களை போல இருக்கிறதுக்கு ஒரு கிடைக்கட்டும், உங்கள் ஆறாவை நான் சார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்க பழகணும். இன்ஸ்பைட் ஆஃப் திங்கிங் ஐயோ இவங்க நல்லா இருக்காங்கன்னு விட அவங்கள்ட்ட நம்ம கிடைக்கட்டும்னு நீங்கள் நினைக்க பழகணும். அப்படி நினைக்கிறப்ப உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை என்ன பண்ணணும், பாசிட்டிவாகவே எடுத்துக்கணும், அதை நெகட்டிவாக நம்ம மாற்றக்கூடாது. அதுதாங்க இதெல்லாம் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தாங்க இந்த வகுப்பில் நம்ம பண்ண போகிறோம். புரிஞ்சுதா? அது இதுக்கு வேலை எல்லாருக்கும் என்ன, நிறையா படிக்கணும், நிறையா வியாபாரம் பண்ணணும், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி செக்டார்ஸ் இருக்குது. அப்போ நான் வந்து ஒருத்தங்களுக்கு உடம்பு முடியல நான் ஹீல் பண்ணுறேங்க, அப்போ எனக்கு அது வந்துடாதா அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு நல்ல கேள்வி. அப்படி வராது. ஏன்னா ரேக்கி அப்படிங்கிற சக்தியை நம்ம பிரபஞ்ச சக்தி இப்படி எடுக்கிறோம், எடுத்துக்கொண்டு அப்படி கை வழியாக கொடுத்துருவோம், அவ்வளோதான். நீங்கள் ஒரு பைப், அவ்வளோதான். பைப்பில் எவ்வளோ தண்ணி வரும், சால்ட் வாட்டர் வரும், நல்ல வாட்டர் வரும். அது கேட்குமா இந்த வாட்டரா அந்த வாட்டரா அப்படிலாம் கேட்காது. நீங்கள் சால்ட் வாட்டர் டெபாசிட் ஆகுமே அதெல்லாம் கிடையாது. பைப்பு வந்து கோளாறு இருந்தால் தான் அது சப்பராக, நல்ல பைப்பாக இருந்தால் அது ஆகாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பைப்பாக இருக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு பைப் தான். ஆனால் அதில் மட்டும் நமக்கு என்ன பண்ணுது இல்லை, 30% லாபம் கிடைச்சிரும். நீங்கள் இப்படி கொடுத்துட்டே இருக்கப்ப 30% உங்கள் உடம்பு சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எதுவும் வராத இருக்க அளவுக்கு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற ஒன்று ரேக்கியில் இருக்குது. நிறைய பேர் பிராணிக் இருக்கும், இந்த ரேக்கிக்கு என்னங்க டிஃப்ரென்ஸ்னா நிறைய இருக்குமா. ரேக்கியில் வந்து எப்படின்னா, ஒரு ஐடென்டிஃபிகேஷன். அவர் என்ன பண்ணிட்டாரு, குரு மிக்காவோ உசி அதுக்குன்னு ஒரு தீட்சையை கொடுத்தாரு, அதுக்குன்னு சில மந்திரங்களை கொடுத்துருக்காரு, அதுக்கு செக்டர் வைஸ் பிடிச்சிட்டாரு. இப்படி மனசுக்குன்னா இதை பண்ணு, அதுக்கப்புறம் எண்ணங்களுக்கு, எண்ணங்கள் மனசு ஒன்று தான் இல்லையா? நம்ம எமோஷ்னல் ஃபேக்டர்ஸ்க்கு, மென்டல் ஃபேக்கல்ட்டிஸ்க்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக, அதாவது health, வெல்த், ஹாப்பினஸ், இது செக்டர் வைஸாக பிரித்து இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வைப்ரேஷனை பிடிக்கலாம் பிரபஞ்சத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதை எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்து நம்ம எல்லாம் நல்ல பலனடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் இல்லை? குருச்சரணம்.